மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு கடன் கொடுத்துருந்தா எல்லாம் வீடு தேடி வரும். கடனை வந்து கண்டிப்பாக எடுத்துருவாங்க. இன்னைக்கு உங்களை யார் யாரெல்லாம் டாமினேட் பண்ணாங்களோ அவங்களும் இன்னைக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க, வாய மூடிடுவாங்க. இன்னைக்கு ராசி நிறம் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஆன்மீக அருள் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணுவீங்க, அது கொஞ்சம் டிலேவாக தான் இருக்கும். ஆனால் வந்து இன்னைக்கு நடந்துடும். இன்னைக்கு ராசி நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் பொருள் இன்னைக்கு அதிகமாக வாங்குவீங்க, ஆடம்பர பொருள்லாம் வாங்குவீங்க. வீட்டில் லேடிஸ் இருந்தீங்கன்னா நகை இல்லை புடவை அதெல்லாம் வாங்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் கருப்பு நிறம். கடகராசி நம்மள நீங்கள் இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வேலையில் இருக்கீங்கன்னா நீங்கள் அடுத்த வாரம் அப்ளை பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். இன்னைக்கு உங்கள் மனசு அமைதியாக இருக்கும். அதை மட்டும் இதுக்கு குழப்பம்லாம் இருக்காது. இன்னைக்கு ராசி நிறம் வெள்ளை. சிம்ம ராசி நண்பர்களே, எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது பண்ணலாமா வேண்டாமா, இல்லை பண்ணுவீங்க, பண்ணிட்டு எதுக்காக பண்ணணும் அந்த குழப்பம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு ராசினா மஞ்சள் நிறம். ராசி நம்மள நீங்கள் இப்போ வண்டியை வச்சிருக்கீங்கன்னா அந்த வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவீங்க. ஆனால் இன்னைக்கு எது பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு கோளாறு பிரச்சனை வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை வந்து பார்த்துருங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, சில பேருக்கு இரண்டாம் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் உங்க குழந்தைகள் இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா வேற ஸ்கூல்ல வந்து மாறத்தோ இடம் மாறத்தோ அது வாய்ப்பு இருக்கு. வீட்டில் உள்ள சித்தி அத்தை பெரியவங்க அவங்க மூலமா நல்ல காரியம் நடக்கிறதுக்கு இல்லை பணம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உள்ள நிறம் விருச்சிக ராசி நம்ம இல்லை. இப்போ வீடு நீங்கள் வாங்க முடியாட்டி கண்டிப்பாக வாங்குவீங்க. இல்லை வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க. பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்படும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருந்தா அது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை. தனுசு ராசி என்பதில் இன்னைக்கு நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா படிப்படியாக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மட்டும் இன்னொருத்தவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, அதை நம்பிட்டு நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் இப்போ கண்ணால் பார்க்கறத மட்டும் நம்பி அதை பண்ணுங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி என்பதில் நீங்கள் இப்போ வந்து கவர்மெண்ட்ல இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ டீச்சராகவோ இல்லை போலீஸோ அதில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் நல்லா இருக்கும். இல்லை பேங்க்கில் ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி ஐம்பது இன்னைக்கு விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அப்புறம் ஃபோனு இல்லை லேப்டாப்பு அதில் ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொண்டை கை கால் வலி அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். ராசி ஐம்பது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நீ தலைக்கணமாக ஆடக்கூடாது. கொஞ்சம் விட்டு விட்டு போகிறது நல்லது. இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். நன்றி.